வணக்கம் நண்பர்களே, யாழிசை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆடுகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். Hoskote ஆட்டு சந்தை, பெங்களூரு. இந்த சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தையில் ஜமுனாபாரி ஆடுங்க, இப்போ நீங்கள் பார்க்குறது இது ஜமுனாபாரி ஆடுங்க, அப்புறம் நாட்டு ஆடுங்க, அப்புறம் கொடி ஆடுன்னு சொல்லக்கூடிய ஆடுங்க இந்த சந்தை ஜாஸ்தி வந்திருக்கு. இந்த வீடியோவில் நம்ம இந்த ஆடுங்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவை இப்போ நாம் முழுசாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது சும்மா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கிற ஜமுனாபாரி கிடா. இது விலை வந்துட்டு ஒரு முப்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு ஜமுனாபாரி வெட்டாடு. ஜாஸ்தி இந்த சந்தையில் ஜமுனாபாரி ஆடுங்களை பார்க்க முடிஞ்சுது. நாட்டு ஆடுங்களும் கொடியாடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருந்தது. இந்த சந்தை ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை காலையில் இருக்கும். விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விலை தான். ஒவ்வொன்றும் ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து நல்ல பெரிய கிடாங்க கிடைக்குது. பாருங்கள், இந்த ரெண்டு ஆடுங்களும் சேர்த்து ஐம்பத்தி நாலாயிரரூபா சொன்னாங்க. இது
ஒன்றா வாங்கினா இருபத்தெட்டாயிரரூபா சொல்கிறாரு.
நல்லா பியூர் ஜமுனாபாரி ஆடு, நல்லா ஒரு இடுப்பு வசரம் இருக்கிற ஆடுங்க எல்லாமே. ஜமுனாபாரி கிராஸ் ஆடுங்க கூட வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஆடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த பகுதியில் இருக்கிறவங்க, இந்த பகுதிக்கு வர முடிஞ்சவங்க திங்கட்கிழமைகளில் இந்த சந்தையில் வந்து வாங்கிக்கலாம்.
நல்லா மூணு குட்டி போடுறத ஆடுங்க.
குட்டி ஆடுங்க, கிடா ஆடுங்க எல்லாமே கிடைக்கும். பெரும்பாலும் வியாபாரிங்க இங்கே தெலுங்கு, கன்னடா தான் பேசுவாங்க. அது தெரிஞ்சவங்க கூட வந்தது நல்லது. பாருங்கள், இந்த ஆடு வந்துட்டு அவர் இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் பார்க்குறது கொடி ஆடுன்னு சொல்லக்கூடிய ஆடு. பாருங்கள், இதெல்லாம் ஒரு பன்னெண்டாயிரத்துலேருந்து கிடைக்கும். இது ஒரு நாட்டு ஆடு.
இது போல் குட்டிங்க ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரத்துலேருந்தே கிடைக்கும். இதெல்லாம் ஒரு நாட்டு ஆடுங்க.
பார்க்குறது எல்லாமே நாட்டாடுங்க. இதெல்லாம் ஒரு எட்டாயிரம் ஏழாயிரத்தில் கூட கிடைக்குதுங்க, வெயிட்டை பொறுத்து. இது ஒரு ஜமுனாபாரி கெடா ஆடு. இப்போ பார்க்குற இந்த ஜமுனாபாரி வெட்டாடுங்க ஐம்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. இது ரெண்டு ஆடும் சேர்த்து பாருங்கள், விற்பனை ஆனது ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு. எல்லாம் செனை ஆடுங்க. நல்ல ஒரு தரமான ஆடுங்க, குட்டியோடு வந்திருக்கு பாருங்கள்.
இந்த ஆடுங்களுக்கு நம்ம ஊரில் வெள்ளாடுன்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேக்கன்ற சொல்கிறாங்க, மேக்கை அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஆடுங்களை. பாருங்கள், ஒரு ஜமுனாபாரி ஆடு குட்டியோடு வந்திருக்கு. இது குட்டியோடு பார்த்தீங்கன்னா விலை வந்துட்டு இருபத்தி எட்டாயிரம் சொன்னாங்க ஒரு குட்டி ஆடு. நல்ல ஒரு நல்ல வளர்த்தியான ஒரு ஆடுங்க. இந்த ஜமுனாபாரி பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு வளர்த்தியாக வளரக்கூடியது. குறைஞ்சது முப்பது கிலோலேருந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் வருங்க. இங்கே பாருங்கள், ஆட்டோட முதுகை தொட்டு பார்த்து அது எவ்வளோ எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்த்து வாங்குறாங்க. வெயிட்டு பார்த்து இந்த முது முதுகை டச் பண்ணியே கண்டுபிடிச்சிடுறாங்க இந்த வா ஆடோடைய தரத்தை. இது பாருங்கள், நிறையா நாட்டாடுங்களாம் வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு நாட்டாடுங்க. இந்த மாதிரி ஆடுங்க வேணும்னு நினைக்கிறவங்க இந்த சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். இந்த சந்தை பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு பதினோரு மணி வரைக்கும் இந்த சந்தை செயல்படும். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையில். நான் இந்த சந்தையோட லொக்கேஷனை கீழே கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த பாருங்கள், ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ஜமுனாபாரி குட்டி இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மூணாயிரத்துலேயே இந்த குட்டியை விற்பனை செய்கிறாங்க.
ஓகே, நம்ம மீண்டும் ஒரு கால்நடை சம்பந்தமான வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. வணக்கம்.